ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த இப்போ நடந்துட்டு இருக்கோம் T20 உலகக்கோப்பையிலிருந்து இந்திய அணி வெளியே போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. அட ஆமாங்க, நீங்கள் நினைக்கலாம் இந்திய அணி 2-2 ஜெயிச்சிருக்கு, ஆஸ்திரேலியா கிட்ட ஜெயிச்சாலும் தோத்தாலும் உள்ளே போயிடும், செமிஃபைனலுக்கு போயிடுவாங்க நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது வந்து தவறான ஒரு எண்ணங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய அணி வெளியே போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க ஆஸ்திரேலியாவை ஆப்கானிஸ்தான் அடிச்சிருந்தா, ஆஸ்திரேலியா ஆப்கானிஸ்தான் அடிச்சிருந்தா கண்டிப்பாக 2-2 ஜெயிச்சிருப்போம், நம்ம ஈஸியாக செமிஃபைனல் போயிட்டுருக்கா நீங்கள் நினச்சிருக்கலாம். பட் ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியாவே அடிச்சிட்டாங்க. அதனால் ஒரு ட்விஸ்ட் வந்துச்சு நம்ம இந்த குரூப் ஏல பார்த்தீங்கன்னா. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆப்கானிஸ்தான் 2-1 ஜெயிச்சிருக்காங்க, ஆஸ்திரேலியா 2-1 ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் இந்திய அணி 2-2 ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இன்னைக்கு இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா போட்டியில் நடக்குது. சப்போஸ் ஆஸ்திரேலியா ஒரு 180 ஒரு 200 ரன் அடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, நம்ம ஒரு 120 130க்குலாம் ஆல் அவுட் ஆகிட்டா நம்ம இந்த தொடரை விட்டு வெளியே போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது ரன் ரேட் முறையில் பார்த்தீங்கன்னா. அதனால் அடுத்து ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் ஆடுது, அதில் ஆப்கானிஸ்தான் நல்ல ரன் ரேட்டில் ஜெயிச்சா ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியாவும் குவாலிஃபைட் ஆகிடுவாங்க செமிஃபைனலுக்கு. அதனால் இந்த போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி இந்திய அணிக்கு. ஆஸ்திரேலியா பற்றி உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நிறைய போன மேட்ச் நிறைய தப்பு பண்ணாங்க, இப்போ கேட்ச் விட்டாங்க, ஃபீல்டிங் மிஸ் பண்ணாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த மேட்ச் கண்டிப்பாக செமையாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி டீம் தான் ஆஸ்திரேலியா. இதுக்கு முன் மேட்ச் என்ன தப்பு பண்ணோம் அதை திருத்திட்டு அடுத்த மேட்ச் நல்லா பண்ணுற டீம் தான் ஆஸ்திரேலியா டீமு. அதனால் கண்டிப்பாக அவங்க இந்த மேட்ச் ரொம்ப வெறியாக வருவாங்க, பயங்கரமாக கம்பேக் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அதனால் இந்திய அணிக்கு இந்த போட்டி மிக மிக சவாலாக இருக்கும். இது வரைக்கும் ஆனதிலே மிக மிக சவாலான போட்டி இந்த போட்டி தான். இந்திய அணி ஒரு டீசெண்டான வெற்றி பெறும். நான் என்ன சொல்கிறேன், ரொம்ப ஈஸியாகவே ஆஸ்திரேலியா அடிக்கணும்லாம் நான் சொல்ல, டீசெண்டாக க்ரூஷியலாக போயிட்டாச்சு வின் பண்ணி ஆஸ்திரேலியா இந்த தொடரிலிருந்து வெளியே அனுப்பிச்சிட்டாலே நமக்கு கிட்டத்தட்ட வேர்ல்டு கப்பு கையில் வந்த மாதிரி தான். அதனால் ஏன்னா இப்போ நம்ம செமிஃபைனல் ஆடுறோம், செமிஃபைனல் சவுத் ஆஃப்ரிக்கா இங்கிலாந்து ஏதோ டீம் ஆடுது, நம்ம அதை போராடி வின் பண்ணுறேன்னு வச்சுக்கோ. இதுக்குன்னு ஃபைனல் போய் நின்னா ஆஸ்திரேலியா அடிச்சுட்டு எதனா ஒரு டீம் அடிச்சுட்டு ஃபைனலில் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. திருப்பி ஆஸ்திரேலியா கூட மோதுறதுக்கு சான்ஸ் இருக்குது. மீண்டும் மீண்டும் வேணாங்க ஆஸ்திரேலியா கூட ஃபைனலு. அதனால் இந்த இன்றைக்கி மேட்ச் அடிச்சுட்டு அவங்களை அமுச்சிட்டாலே அவங்க இந்த தொடர் விட்டு வெளியே போயிடுவாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் கிளியர் ஆகிடும். அதனால் இன்றைக்கி வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இந்திய அணி மஸ்ட் வின் மேட்ச் இந்தியாவுக்கு. இந்த மேட்ச் இந்திய அணி வின் பண்ணால் உலகக்கோப்பையை அடிச்சிட்டுன்னு சொல்லலாங்க. ஏன்னா நமக்கு ஆஸ்திரேலியா தான் ஒரு கண்டம், நியூசிலாந்து ஒரு கண்டம். நியூசிலாந்து அப்போவே வெளியே போயிட்டாங்க. ஆஸ்திரேலியாவை அடித்து அமிச்சிட்டா நமக்கு ஃப்ரீ ஆகிடும். அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா இங்கிலாந்து தானே, அவங்க தான் வெயிட்டான டீம் தான் இல்லைன்னு சொல்ல, பட் இந்திய அணி கண்டிப்பாக அவங்கள அடிக்கும். அந்த அளவுக்கு தகுதியான டீம் தான் இந்திய அணி. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா விராட் கோலி ஃபார்ம் அவுட், அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இந்திய அணிக்கு இருக்குது ஓப்பனிங். அது கண்டி பேக் டு ரெண்டு பேரும் ஃபார்முக்கு வந்துட்டாங்க. கண்டிப்பாக இந்திய அணியை அடிச்சுக்க ஆளே இல்லை. ஆனால் இந்த ஆஸ்திரேலியா ஆப்போசிட்டாக நிறைய ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய ஆவரேஜ் வச்சுருக்காங்க T20யில் கூட, கோலியும் சரி ரோஹித் சர்மாவும் சரி. அதனால் கண்டிப்பாக அவங்க ஃபேவரட் டீம்னால கம்பேக் கொடுக்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு கம்பேக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. எத்தனை பேர்லாம் இந்த போட்டியில் ரோஹித் சர்மா விராட் கோலி கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.